ஓம் சாந்தி. இன்றைய சாகார முரளியிலிருந்து பாபா கூறியுள்ள முக்கியமான கருத்துக்கள். முரளி தேதி இருபத்தி ஏழு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு. பாபா சொல்கிறார், இனிமையான குழந்தைகளே, பாபாவிற்கு சமமாக இரக்க மனமுடையவராகவும் கல்யாணக்காரியாகவும் ஆகுங்கள். தானும் முயற்சி செய்து பிறரையும் முயற்சி செய்ய வைப்பவர்களே புத்திசாலிகள் என்றார் பாபா. தானும் முயற்சி பண்ணணும், மற்றவர்களையும் முயற்சி செய்ய வைக்கணும். அது போன்று யார் செய்கின்றார்களோ அவர்களைத்தான் பாபா புத்திசாலிகள் என்று கூறுகின்றார். கேள்வி: குழந்தைகளாகிய நீங்கள் உங்களுடைய படிப்பினால் எதை சோதிக்க முடியும்? உங்களுடைய முயற்சி என்ன? பதில்: நாம் உயர்ந்த நடிப்பு நடிக்கின்றோமா அல்லது சாதாரண நடிப்பு நடிக்கின்றோமா அல்லது கீழான நடிப்பு நடிக்கின்றோமா என்பதை படிப்பின் மூலம் நீங்கள் சோதிக்க முடிகின்றார். யார் பிறரையும் உத்தமமாக மாற்றுகின்றார்களோ, அதாவது சேவையின் மூலமாக பிராமணர்களை முன்னேற்றம் அடைய செய்கின்றார்களோ, அவர்களுடைய நடிப்பே அனைவரையும் விட உயர்ந்ததுன்னு சொல்றார் பாபா. பழைய செருப்பை கயற்றி புதிய செருப்பை அடைவதே உங்களுடைய முயற்சி. அந்த பழைய உடலை விட்டு புதிய உடலை அடைவதே உங்களுடைய முயற்சி. எங்க? சத்தியுகத்தில். ஆத்மா தூய்மையாக ஆகும் பொழுது புதிய தூய்மையான உடல் கிடைக்கின்றார். அப்போ புதிய உடல் எடுப்பதுன்னா என்ன அர்த்தம்? ஆத்மாவை தூய்மையாக ஆக்குவது. அப்போ நம்மளுடைய முயற்சி எதற்காக? நாம் சம்பூர்ண தூய்மையாக ஆகுவதற்காக. குழந்தைகள் இரண்டு விதமாக சம்பாதித்து கொண்டிருக்கின்றார்கள். ஒரு பக்கம் நினைவு யாத்திரனால சம்பாதிக்கின்றார்கள், மற்றொரு பக்கம் எண்பத்தி நான்கு பிறவி சக்கரத்தின் ஞானத்தை நினைவு செய்து சம்பாதிக்கின்றார்கள். இதற்கு தான் பாபா வந்து இரட்டை வருமானம் என்று சொல்கிறார். அறியாமை காலத்தில் சிறிது காலத்திற்கான ஒரு வருமானம் கிடைத்தது. உங்களுடைய இந்த நினைவு யாத்திரையின் வருமானம் மிகவும் பெரியது, ஆயுளும் அதிகரிக்கிறது. நினைவு யாத்திரைனால் நமக்கு என்னென்ன லாபம் இருக்கின்றார் பாபா? ஆயுள் அதிகரிக்கிறது, தூய்மையாக மாறுகின்றீர்கள், அனைத்து துக்கங்களிலிருந்தும் விடுபடுகின்றீர்கள். அதனால் பாருங்கள், உங்களுக்கு எவ்வளோ பெரிய வருமானம் என்றார் பாபா. அஞ்ஞான காலத்தில் படிப்பினுடைய அல்பகால சுகம் இருந்தது. மேலும் படிப்பினுடைய சுகம் சாஸ்திரங்களை படிப்பவர்களுக்கு கிடைத்தது. யார் சாஸ்திரங்களாக படிக்கிறாங்களோ அவங்களுக்கு அந்த படிப்பினுடைய சுகம் என்பது கிடைத்தது. அவர்களை பின்பற்றுபவர்களுக்கு எந்த பயனும் இல்லை என்றார். பின்பற்றுபவர்கள் என்றே சொல்ல முடியாது என்றார். ஏன்னா அவர்கள் உடை போன்றவைகளை மாற்றுவதும் இல்லை, வீடு வாசலை துறப்பதும் இல்லை. ஏன்னா சாஸ்திரங்களை யார் எழுதினாங்க? சாதுக்கள், சன்னியாசிகள், ரிஷி முனிவர்கள்லாம் எழுதினாங்க இல்லையா? அப்போ அவங்க எல்லாத்தையும் துறவரம் பண்ணிட்டு காட்டுக்கு சென்று தவம் பண்ணி பிறகு எழுத வைத்தார்கள். ஆனால் அவங்கள ஃபாலோ பண்ணவங்க ஃபாலோ பண்ணக்கூடியவர்கள் என்று யாரும் சொல்ல முடியாது என்றார். ஏன்னா அது போல் அவர்கள் யாரும் உடை போன்றவர்களை மாற்றுவதும் இல்லை, வீடு வாசலை துறப்பதும் இல்லை என்றார்.
அவர்களை பின்பற்றவர்கள் என்று கூற முடியாது. இங்கே தூய்மையை இல்லாததன் காரணத்தினால ஒவ்வொரு வீட்டிலும் எவ்வளோ அசாந்தி நிலவுகிறது என்றார். தன்னை ஈஸ்வரிய கவர்மெண்ட் என்ன நீங்கள் நினையுங்க, ஆனால் ரகசியமாக இருக்கின்றீர்கள். மனதில் எவ்வளோ குஷி அடைய வேண்டும். இப்போ நாம் ஸ்ரீமத் படி நடிக்கின்றோம், அவருடைய சக்தியினால் சதோ பிரதானமாக ஆகி கொண்டிருக்கின்றோம். இங்கே யாரும் ராஜ்ய பாக்கியத்தை அடைய வேண்டியது இல்லைன்றார் பாபா. நம்முடைய ராஜ்ய பாக்கியம் புது உலகத்தில் கிடைக்குது. இப்போ நீங்கள் ஞான சூரிய வம்சத்தினர், பிறகு சத்தியுகத்தில் விஷ்ணு வம்சம் எனப்படுவீர்கள். ஞான சூரியன் தோன்றியதும் அஞ்ஞான இருள் மறைந்தது. இந்த நேரத்தில் உங்களுக்கு ஞானம் கிடைத்து கொண்டிருக்கின்றதல்லவா? ஞானத்தினால தான் சத்கதி என்பது கிடைக்கின்றது. அரைக்கல்பமாக ஞானம் இருக்கு, பிறகு அரைக்கல்பத்திற்கு அஞ்ஞானமாகி விடுகிறது. இதுவும் நாடகத்தில் வந்து நிச்சயிக்கப்பட்டிருக்கின்றார் பாபா. இப்போ நீங்கள் புத்திசாலி ஆகியிருக்கின்றீர்கள். எவ்வளோக்கு எவ்வளோ புத்திசாலி ஆகின்றீர்களோ மற்றவர்களையும் தனக்கு சமமாக மாற்றுவதற்காக முயற்சி செய்வீர்கள். உங்களுடைய தந்தை இரக்க மனம் உடையவர். கல்யாணக்காரி என்றால் குழந்தைகளும் அது போல மாறணுன்றார். நாடகத்தின்படி குழந்தைகளாக நீங்கள் நிச்சயமாக உதவியாளர் ஆவீர்கள். போன கல்பத்தில் யார் என்ன நடித்தார்களோ அதை நிச்சயம் நடிப்பார்கள். ஒவ்வொருவரும் தங்களுடைய மேலான, நடுத்தரமான மற்றும் கீழான நடிப்பை நடித்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். எல்லோரை விட மேலான நடிப்பை யார் உயர்ந்தவராக மாற்றுகிறார்களோ அவர்கள் நடிக்கின்றார்கள். அதனால் எல்லோருக்கும் பாபாவினுடைய அறிமுகத்தை நீங்கள் கொடுங்க. மேலும் முதல் எடை கடை ரகசியத்தை நீங்கள் புரிய வைங்கின்றார். பெரிய பெரிய நகரங்களில் பெரிய கடை வேண்டும். குழந்தைகள் யார் கூர்மையாக இருப்பார்களோ அவர்களிடம் பொக்கிஷங்கள் நிறைய இருக்கின்றார். ஞானத்தினுடைய பொக்கிஷங்கள். இத்தனை பொக்கிஷங்கள் இல்லை என்றால் யாருக்கும் கொடுக்க முடியாது. வரிசை கிரமத்தில் தாரணை என்பது ஏற்படுகிறது. குழந்தைகள் நன்றாக தாரணை செய்தால்தான் யாருக்கு வேண்டுமானாலும் புரிய வைக்க முடியும். விஷயம் ஒன்றும் பெரியதில்லை, ஒரு நொடியின் விஷயம். பாபாவிடமிருந்து சொத்தை அடையணும். ஆத்மாக்களாகிய நீங்கள் பாபாவை அறிந்து கொண்டால் எல்லையற்ற அதிபதியாக நீங்கள் ஆகிவிடுவீர்கள். உயர்ந்த பதவி அடைவதற்கு முயற்சி பண்ணணும். எவ்வளோ இப்போது முயற்சி செய்து பதவி அடைவீர்களோ அதுவே கல்ப கல்பத்திற்கும் கிடைக்கின்றார் பாபா. தெருவில் யாராவது குறைந்த மதிப்பெண்களை பெற்றால் மனமுடைந்து விடுகின்றனர். இது எல்லையற்ற விஷயம். முழுமையாக முயற்சி செய்யவில்லை என்றால் மனசோர்வும் அடைவார்கள், தண்டனையும் அடைய வேண்டியிருக்கின்றார். அந்த நேரத்தில் என்ன செய்ய முடியும்? எதுவுமே செய்ய முடியாது என்றார். ஆத்ம தூய்மையாவதால் ஐந்து தத்துவங்கள் கூட புதியதாக மாறுகின்றது. ஐந்து தத்துவங்களால் தான் சரீரம் உண்டாகின்றது. ஆத்மா சதோப்பிரதானமாகும் பொழுது சரீரமும் சதோப்பிரதானமாக கிடைக்கின்றார் பாபா. ஆத்மா தமோப்பிரதானமானால் சரீரமும் தமோப்பிரதானமாக ஆகின்றது. எப்படி ஆத்மா இருக்கோ அப்படிதான் சரீரம் கிடைக்கின்றார். இப்போ முழு உலகின் பொம்மைகளும் தமோ பிரதானமாக இருக்கின்றன. எல்லா ஆத்மாக்கள் எப்படி இருக்காங்க? தமோ பிரதானமாக இருக்காங்க. ஒவ்வொரு நாளும் உலகம் பழையதாக ஆகின்றது.
இப்போ முழு உலகத்தில் மனிதர்கள் தமோ பிரதானமாக இருக்காங்க. ஒவ்வொரு நாளும் உலகம் பழையதாக ஆகி கொண்டிருக்கிறது, விழுந்து கொண்டே இருக்கிறது. ஒவ்வொரு பொருளும் புதியதிலிருந்து பழையதாக ஆகின்றது, பழையதானதும் அழிந்து விடுகிறது. இது முழு சிருஷ்டிக்கும் சவாலாக இருக்கின்றார் பாபா. புதிய உலகத்தை சத்தியுகம், பழைய உலகத்தை கலியுகம் என்றும் சொல்லப்படுகிறது. இப்போ தந்தையாக, டீச்சராக, குருவாக இருக்கக்கூடிய எல்லையற்ற பாபாவினுடைய கட்டளை என்னென்னா, குழந்தைகளே தூய்மையாக ஆகுங்கள் என்பதுதான். காமம் மிகப்பெரிய எதிரி. அதை வெற்றி அடைந்த உலகத்தை வென்றவராக நீங்கள் ஆகுங்கள். உலகத்தை வென்றவர் என்றால் என்ன அர்த்தம்? விஷ்ணு வம்சத்தினர் ஆகுங்கள், அதாவது உலகத்தினுடைய ராஜ அதிகாரி ஆகுங்கன்றார் பாபா. விஷயம் ஒன்றுதான்றார். உலகத்தை வென்றவராக ஆகுங்கள் என்றாலும் சரிதான், அல்லது உலக ராஜ்ய அதிகாரி ஆகுங்கள் என்றாலும் ஒன்றுதான்றார். முதல்ல இதில் உறுதியான நிச்சயம் வேணுன்றார். குழந்தைகள் பெரியவர்களானதும் தந்தையை நினைக்க வேண்டும், பிறகு டீச்சரை, பிறகு குருவை நினைக்க வேண்டும். வெவ்வேறு நேரத்தில் மூவரையும் நினைப்பார்கள். இங்கேயோ உங்களுக்கு மூவரும் ஒன்றாக ஒரே நேரத்தில் கிடைத்திருக்கின்றார்கள். அப்பா, டீச்சர், குரு ஒருவரே. அந்த மக்கள் வானப்பிரஸ்தம் என்பதன் பொருளையே அறியவில்லை. வானப்பிரஸ்தத்தில் செல்ல வேண்டும், ஆகினால் குரு வைத்துக் கொள்ள வேண்டும் என நினைக்கின்றார்கள். அறுபது வயதிற்கு பின் குருவிடம் செல்கின்றார்கள். தந்தை வந்திருப்பதே அனைவரையும் நிர்வாண தாமத்திற்கு அழைத்து செல்வதற்காகத்தான். முக்தி தாமத்திற்கு சென்று பிறகு நடிப்பதற்காக வர வேண்டும். பலர் வானப்பிரஸ்த நிலையை அடைந்ததும் குருவை நியமித்துக் கொள்கின்றனர். இன்றோ சிறிய குழந்தை உருவாகியதும் அவர்களுக்கு கூட குருவை நியமிக்கின்றார்கள். பிறகு குருவிற்கு தட்சணை கிடைக்கும். கிறிஸ்தவர்கள் கிறிஸ்தவ தர்ம தர்மத்தை ஏற்றுக்கொள்வதற்காக மடியில் கொடுப்பார்கள். ஆனால் அவர்கள் யாரும் நிர்வாண தாமத்திற்கு போவதில்லை என்றார். இந்த அனைத்து ரகசியங்களையும் பாபா புரிய வைக்கின்றார். ஈஸ்வரனுடைய முடிவை ஈஸ்வரன் தான் தெரிவிப்பார். ஆரம்பத்திலிருந்து தெரிவித்துக் கொண்டே வந்துள்ளார். தன்னுடைய முடிவையும் கொடுக்கின்றார். மேலும் சிருஷ்டினுடைய ஞானத்தையும் கொடுக்கின்றார். ஈஸ்வர் தானே வந்து ஆதி சனாதன தேவி தேவதா, அதாவது சொர்க்கத்தை ஸ்தாபனை செய்கின்றார். இதனுடைய பேர் என்ன? பாரதம் என அழைக்கப்பட்டு வருகிறது. கீதையில கிருஷ்ணனுடைய பேரை மட்டும் போட்டு விட்டதால் எவ்வளவு சண்டை சச்சரவாகிவிட்டது. ஏதோ நாடகம், வெற்றி தோல்வியினுடைய விளையாட்டுன்றார் பாபா. இதில் வெற்றி தோல்வி எப்படி ஏற்படுகிறது என்பதை பாபாவை தவிர வேறு யாரும் சொல்ல முடியாது. பாபா தான் வந்து உங்களை பிராமணிலிருந்து தேவதையாக மாற்றுகிறார். நாமே அது என்பதன் பொருள் முற்றிலும் தனின்றார். அவங்க என்ன புரிஞ்சுக்கிறாங்க பக்தியில்? ஆத்மா ஆத்மா தான் பரமாத்மா, பரமாத்மா தான் ஆத்மான்னு புரிஞ்சுக்கிறாங்க. இங்கே பாபா நமக்கு நாமே அது என்பதன் பொருள் என்ன சொல்றாரு? நாம தான் தேவதைகளாக இருந்தோம், பிறகு ஜென்மம் எடுத்து எடுத்து சாதாரண மனுஷன் ஆகிட்டோம், பிறகு மீண்டும் நம்ம தேவதை ஆகிறோம்.
ஓம் என்பதன் பொருள் தனிப்பட்டு இருக்கு. மனிதர்களோ பொருள் புரியாமல் வாயில் எது வந்ததோ அதை கூறுகின்றார்கள். நான் எப்படி பிராமணன், சூரியவம்சி, சந்திரவம்சி ராஜ்யத்தை ஸ்தாபனை செய்கிறேன் என்பதை ஒரு பாபா தான் நமக்கு புரிய வைக்கிறார். இப்போ நீங்கள் தான் ஞான சூரிய வம்சத்தினர், பிறகு விஷ்ணு வம்சத்தினராக மாறுகின்றீர்கள். வார்த்தைகளை மிகவும் கவனமாக எழுதணுன்றார். எந்த தவறும் ஏற்பட்டு விடக்கூடாது. இந்த ஞானத்தின் ஒவ்வொரு மகா வாக்கியமும் ரத்தினம், வைரம் போன்றது என்றார். குழந்தைகளுக்கு புரிய வைப்பதற்கு மிகவும் தெளிவு வேண்டும். ஏதாவது வார்த்தை தவறாக வெளிப்பட்டு விட்டால் உடனே சரி செய்து புரிய வைக்க வேண்டும். அனைத்தை விட மிகப்பெரிய தவறுன்னு எதுன்னு சொல்றார் பாபா? பாபாவை மறப்பது. என்னை மட்டும் நினையுங்க என பாபா கட்டளை இடுகின்றார். இதை நீங்கள் மறக்க வேண்டாம். நீங்கள் மிகவும் பழைய பெரிய தர்ஷினிகள் என பாபா கூறுகின்றார். அனைத்து மணப்பெண்களுக்கும் ஒரே ஒரு மணவாளன் தான். அவர்களோ ஒருவருக்கொருவர் முகத்தை பார்த்து பிரிய தர்ஷன் பிரிய தர்ஷினியாக ஆகின்றார்கள். இங்கு ஒருவரே பிரிய தர்ஷன். அவர் ஒருவர் எத்தனை பிரிய தர்ஷினிகளை நினைவு செய்வார்? பலர் ஒருவரை நினைவு செய்வது எளிது. ஒருவர் எப்படி பலரை நினைவு செய்வார்? பாபா, நாங்கள் உங்களை நினைவு செய்கிறோம், நீங்கள் எங்களை நினைவு செய்கின்றீர்களா அப்படின்னு பாபாட்ட வந்து குழந்தைங்க வந்து கேட்குறாங்க. அதுக்கு பாபா சொல்கிறாரு, அட நீங்கள் தூய்மையற்ற நிலையிலிருந்து தூய்மையாவதற்காக என்ன நினைக்கணும், நான் என்ன தூய்மையற்ற நிலையிலாக இருக்கிற நினைப்பதற்குன்னு பாபா கேட்குறார். உங்களுடைய வேலை தான் நினைவு செய்வது. ஏனென்றால் தூய்மையானவர்களாக நீங்கள் தான் மாறணும். யார் எவ்வளோ நினைக்கின்றார்களோ, நன்றாக சேவை செய்கின்றார்களோ அவர்களுக்கு தாரணியமாகின்றது. நினைவு யாத்திரை மிகவும் கடினது என்றார். கடினமானது. நினைவு யாத்திரை மிகவும் கடினமானது. இதில் யுத்தம் நடக்குது என்றார். இதில் தான் மாயா மறக்க செய்து விடுகிறது என்றார். இந்த காது தங்க பாத்திரமாக வேண்டும். எவ்வளோ நினைக்கிறீங்களோ அவ்வளோ நன்றாக தாரணையாகும். இதில் சக்தி வரும். ஆகினால்தான் நினைவினுடைய கூர்மை வேண்டும் என்று கூறுகின்றார்கள். ஞானத்தினால் வருமானம் இருக்கு. நினைவினால் அனைத்து சக்திகளும் வரிசை கிரமத்தில் கிடைக்கின்றது. முக்கியமான விஷயம், தந்தை நினையுங்கள். உலகத்தின் அழிவிற்காக இந்த ஒரு அணுகுண்டு போதுன்றார். வேறு எதுவுமே தேவையில்லை. அதில் சேனையை வேண்டாம், கேப்டனும் வேண்டான்றார். இன்றோ எங்கு வேண்டுமானாலும் அமர்ந்து கொண்டே அணுகுண்டை போடும் அளவிற்கு அணுகுண்டை உருவாக்கியிருக்கின்றார்கள். நீங்கள் இங்கே அமர்ந்தபடியே ராஜ்யத்தை அடைகின்றீர்கள். அவர்கள் அங்கே அமர்ந்தபடியே அனைத்தையும் அனைத்தையும் விநாசம் செய்து விடுவார்கள். உங்களுடைய ஞானம் மற்றும் யோகம் அவர்களுடைய மரணத்திற்கான பொருட்களும் சமமாக ஆகிவிடுகிறது. இதுவும் விளையாட்டென்றார். அனைவரும் நடிகர்கள் தானே. பக்தி மார்க்கம் முடிவடைந்ததும் தந்தையே வந்து தன்னை பற்றியும் படைப்பினுடைய முதல் இடைக்கடை பற்றியும் அறிமுகம் கொடுக்கின்றார். இப்போது பாபா கூறுகின்றார், வீண் விஷயங்களை நீங்கள் கேட்காதீங்கன்றார். முன்பு குரங்கினுடைய சித்திரத்தை செய்தார்கள். நிறைய மியூசியத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா, அதாவது காந்தி மியூசியம் அது போன்ற இடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இது போல் சித்திரங்கள் இருக்கும். அது மூன்று குரங்கினுடைய சித்திரம் இருக்கும். அதில் வந்து தீயதை கேட்கக்கூடாது, தீயதை பார்க்கக்கூடாது, தீயதை பேசக்கூடாது, அது போன்ற குரங்கினுடைய சித்திரத்தை உருவாக்கி வைத்திருப்பார்கள்.
அதான் பாபா சொல்றார். முன்பு குரங்கினுடைய சித்திரத்தை செய்தார்கள், இப்போ மனிதர்களுடைய சித்திரத்தை செய்கின்றார்கள். ஏனென்றால் முகம் மனிதர்களைப் போலவும் நடத்தை எப்படி இருக்கின்றார், குரங்கை போலவும் இருப்பதால் ஒப்பிடுகின்றார்கள். இப்போது நீங்கள் யாருடைய சேனை? சிவ தந்தையினுடைய சேனை. குரங்கிலிருந்து நீங்கள் கோவிலில் அமர அளவிற்கு தகுதி அடைந்து கொண்டிருக்கின்றீர்கள். எங்கே நடந்த விஷயத்தை எங்கே கொண்டு வந்து விட்டார்கள்? குரங்கு ஏதாவது பாலத்தை கட்ட முடியுமா? இவை அனைத்து வீண் கதைகள் என்றார் பாபா. எப்போதாவது யாராவது சாஸ்திரங்களை நீங்கள் ஏற்றுக்கொள்கின்றீர்களா என கேட்டால், ஆஹா, சாஸ்திரங்களை ஏற்றுக்கொள்ளாதவர்கள் யார் இருப்பார்கள் என சொல்லுகின்றார். நாங்கள் அனைவரை விட அதிகமாக ஏற்றுக்கொள்கிறோம். நாங்கள் எவ்வளோ படிக்கிறோமோ அவ்வளோ நீங்கள் படிக்க மாட்டீர்கள். அரைக்கல்பமாக நாங்கள் படித்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லுகின்றார். பதினைந்து நாட்களில் வகுப்பு எடுத்து பிறகு தனக்கு சமமாக மற்றவர்களை மாற்றிக்கொள்ள வேண்டும்ன்றார். தனக்கு சமமாக மற்றவங்களை மாற்றுங்க. பதினஞ்சு நாள் எடுத்துக்கின்றார் பாபா. அதுக்குள்ளே மற்றவர்களை தனக்கு சமமாக மாற்றுங்கள் என பாபா கூறுகிறார். எங்கெங்கே பெரிய பெரிய நகரங்கள் தலைநகரங்கள் இருக்கின்றதோ அங்கே சுற்றி வளையம் வந்தால் அவர்களின் ஒளி எழும்புன்றார். பெரிய மனிதர்கள் இல்லாமல் மற்றவர்களினுடைய ஒளி எழும் எழும்பாது. சக்தியுடன் சுற்றி வந்தால் பலர் வருவார்கள் என்றார். தாரணைக்கான முக்கிய சாரம் ஃபர்ஸ்ட் பாயிண்ட், ஞானம் மற்றும் யோகத்தினால தன்னுடைய புத்தியை சுத்திகரித்து கொள்ள வேண்டும். ஞானம் மற்றும் யோகத்தினால தன்னுடைய புத்தியை சுத்திகரித்து கொள்ள வேண்டும். தந்தையை மறக்கக்கூடிய தவறு ஒருபோதும் நீங்கள் செய்யக்கூடாது. பிரிய தர்ஷினியாகி பிரிய தர்சனனை பிரிய தர்சனனை நினைக்க வேண்டும். அப்பதான் பழைய பெரிய த பிரிய தர்ஷினிகள்ன்றார். பிரிய தர்ஷினியாகி பிரிய தர்சனனை நினைக்க வேண்டும். செகண்ட் பாயிண்ட், பந்தனத்திலிருந்து விடுபட்டு தனக்கு சமமாக மாற்றக்கூடிய சேவை செய்ய வேண்டும். பந்தனத்திலிருந்து விடுபட்டு தனக்கு சமமாக மாற்றக்கூடிய சேவை செய்ய வேண்டும். உயர்ந்த பதவி அடைவதற்காக முயற்சி செய்ய வேண்டும். முயற்சியில் ஒரு பொழுதும் மனசோர்வு அடையக்கூடாது. வரதானம், ஒரு நிமிடத்தில் ஒருமுகப்பட்ட ஸ்திதி மூலம் சக்திசாலியாக அனுபவம் செய்யக்கூடிய செய்விக்கக்கூடிய ஏகாந்தவாசி ஆகுக. ஒரு நிமிடத்தில் ஒருமுகப்பட்ட ஸ்திதி மூலம் சக்திசாலியாக அனுபவம் செய்யக்கூடிய செய்விக்கக்கூடிய ஏகாந்தவாசி ஆகுக. விளக்கம், ஏகாந்தவாசி ஆவது என்றால் ஏதாவது ஒரு சக்திசாலி ஸ்திதியில் நிலைத்திருப்பதென்றார். விரும்பும் பொழுது விதை ரூப ஸ்திதியை நிலைத்து விடுங்கள். விரும்பும் பொழுது லைட் மைட் ஹவுஸ் ஆகி மைட் ஹவுஸ் ஸ்திதியில் நிலைத்திருந்து உலகத்திற்கு ஒளி மற்றும் சக்தி கொடுக்கின்றார். அதை எந்த நேரத்தில் நீங்கள் எந்த ஸ்திதியில் நிலைக்க விரும்புகின்றீர்களோ அதை செய்யணுன்றார். ஒரு நேரம் வந்து ஏதாவது சக்திஸ்தாலி நிலையில் நிலைத்திருக்கணுன்றார். ஒரு நேரம் வந்து லைட் மைட் ஹவுஸ் நிலையில் நிலைத்திருக்கணும். ஒரு நேரம் வந்து பரிஸ்தா ஸ்திதி மூலம் பிறருக்கும் அவ்யக்த ஸ்திதியினுடைய அனுபவத்தை செய்வித்திடுங்கள். ஒரு நொடி அல்லது ஒரு நிமிடமாவது ஒருவேளை இந்த ஸ்திதியில் ஒருமுகமாகி நிலைத்திருந்தீர்கள் என்றால் சுயத்திற்கும் மற்றும் பிற ஆத்மாக்களுக்கும் மிகுந்த லாபத்தை நீங்கள் ஏற்படுத்த முடியுன்றார். என்னுடைய பயிற்சி மட்டும் வேணுன்றார்.
இன்னைக்கு பாபா நமக்கு என்ன வரம் கொடுக்குறாரு? ஒரு நிமிடத்தில் ஒருமுகப்பட்ட ஸ்திதி மூலம் சக்திசாலியாக அனுபவம் செய்யக்கூடிய மற்றும் செய்விக்கக்கூடிய, மற்றவர்களையும் செய்விக்கக்கூடிய ஏகாந்தவாசி ஆகுக. ஸ்லோகன்: யாருடைய ஒவ்வொரு சங்கல்பம் ஒவ்வொரு வார்த்தையில் தூய்மையினுடைய அதிர்வலைகள் நிறைந்திருக்கின்றதோ அவர்களே பிரம்மாச்சாரி ஆவார்கள். யாருடைய ஒவ்வொரு எண்ணம் ஒவ்வொரு வார்த்தையில் தூய்மையினுடைய அதிர்வலைகள் நிறைந்திருக்கின்றதோ அவர்களே பிரம்மாச்சாரி ஆவார்கள். ஓம் சாந்தி.